நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிறி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசியில சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கண்டிப்பா இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கப் போகிறது. சனி பெயர்ச்சி, guru peyarchi மற்றும் மிக முக்கியமாக rahu ketu peyarchi. காரணம், உங்களுடைய ராசிக்கே rahu வந்து அமரப்போறாரு, ஏழாம் வீட்டுல ketu வந்து அமரப்போறாரு. இருப்பவன் இந்திரனிடமும் எதிர்ப்பவன் யமனிடம் போய் சேரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போது. ஆரம்பம் பண விளையாட்டு. சோ இதை பத்தி விரிவா விளக்கமா நம்ம பார்த்துருவோம். rahu ketu பெயர்ச்சியினுடைய பலன்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது. ஸோ பதிவா ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி பெயர்ச்சி மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, rahu ketu பெயர்ச்சி நடைபெறப் போகுது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. உங்க ராசியை விட்டு சனி பகவான் மார்ச் 23 பெயர்ச்சி அடைஞ்சு மீனத்துக்கு போயிட்டார். சனி பெயர்ச்சியில பெரிதளவு எனக்கு ஒரு மாற்றம் இல்லைங்க அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அடுத்து மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு guru peyarchi நடைபெற போகுது. அதுலயும் பெரிதளவு எனக்கு மாற்றம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நிச்சயம் இந்த rahu ketu பெயர்ச்சியால் வாழ்க்கை மாற்றம் உறுதி. யார் தடுத்தாலும் யார் தவிர்த்தாலும் கண்டிப்பா நடந்தே தீரும். அதுல இருந்து மாற்று கருத்தம். காரணம், உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசிக்கு ராகுவன் வந்து அமர்றாரு. 7 சிம்ம ராசியில் கேதுவான் வந்து அமர்றாரு. குறிப்பா சதய நட்சத்திரத்திற்கு அதிபதியே ராகு பகவான் தாங்க. அவர் உங்க ராசிக்கு வந்து அமர்வது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இப்ப எங்க இருக்கிறாரு? இரண்டாம் வீடான மீனத்தில் இருக்கிறார் ராகு. அதே போல எட்டாம் வீடான கன்னியில் இருக்கிறார் ketu. மே மாதம் 18ஆம் தேதி rahu பெயர்ச்சி அடைஞ்சு கும்பராசிக்கும் ketu பெயர்ச்சி அடைஞ்சு சிம்ம ராசிக்கு வரப்போறார். எல்லா கிரகங்களும் முன்னோக்கி வலம் வந்தா இந்த ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கி வலம் வரும். கடந்த காலத்தில், அதாவது போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தில் நன்மையும் தீமையும் கொடுக்கின்ற இந்த இரண்டு கிரகங்கள், எந்த ஒரு கிரகம் கொடுத்த பலனை மாற்ற முடியும்னா இந்த கிரகங்களால் மாற்ற முடியும். கடந்த கால ஒரு நிகழ்வை மாற்றக்கூடிய வல்லமை சக்தி இந்த ரெண்டு கிரகங்களுக்கு உண்டு. அப்ப வாழ்க்கை மாறிடுமா மாறாதா அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசி சதய பிறந்தவங்களுக்கு அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்யும் இந்த rahu ketu peyarchi. அதுல எந்தெந்த விஷயத்துலங்க எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு கேட்டா, எதிரிகள், துரோகிகள். சில பேர்த்துக்கு வாழ்க்கை துணையை நண்பர்களே துரோகியா இருப்பாங்க, நண்பர்களே எதிரியா இருப்பாங்க. சில பேருக்கு வாழ்க்கை துணையை சரியா உடன்பாடு இல்லாம இருக்கும். வாழ்க்கை துணையோடு பயங்கர ஒரு போராட்டம், ஒரு சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணமா இருந்த இந்த கேதுவான் 8ல இருந்தார், இப்ப 7ஆம் வீட்டுக்கு வரப்போறார். அப்போ உங்களுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, எதிர்த்தவர்கள், துரோகிகள் அடிபணிவார்கள்.
அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு நேர காலம் இல்லை. அதனால உங்களுடைய உதவியை அவர்கள் எதிர்பார்க்கின்ற தருணம், உங்களிடம் அடங்கி போகின்ற தருணம் உருவாகி விட்டது. அதனால தான் எதிர்ப்பவன் எமனிடம்னு சொன்னேன். சோ இதுல என்னதான் இருந்தாலும் உங்களுடைய நெருங்கிய உறவா இருக்கறனால அவங்களுடைய உடல்நிலை பாதிப்பு, அவங்களுடைய பொருளாதார பிரச்சனை, இதனால உங்களுக்கும் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல எப்பவுமே கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. சரிங்களா? அவருடைய உடல்நிலை மருத்துவ செலவுக்கு அதிகப்படிய செலவுகள் ஏற்படலாம். அல்லது அவங்க ஒரு பிரச்சனையில சிக்கிடுவாங்க, வேறு வழி இல்லாம நீங்க காப்பாத்து போய் நீங்களும் மாட்டிக்கலாங்க. இதை தெளிவா யோசிச்சு பார்த்து வச்சுக்கோங்க. நண்பர்கள், உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணை விஷயத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா கண்டிப்பா உங்களை எதிர்த்து இருந்தால், உங்களுக்கு துரோகம் பண்ணி இருந்தால் அவர்களுக்கு ஒரு கெட்ட நேரம் தான் இந்த நேரம். அதே போல இது உறவுகள்கிட்ட மட்டும் இல்லைங்க, கூட வேலை பார்க்குறவங்க அவங்களால ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு கேட்டீங்களா, அவர்கள் விலகுவார்கள். தொழில் பண்ணக்கூடிய இடத்துல சரியான ஒரு காம்படிட்டர் இருந்துகிட்டே இருக்காங்க, அதுலயும் விலகுவாங்க. அதே போல அரசாங்க வழி அல்லது அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்களால் ஒரு பிரச்சனை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா அந்த நபர்களுடைய பிரச்சனை முடிந்து போச்சு உங்களுக்கு அப்படின்னு நினைச்சுங்க. மிகப்பெரிய அளவு அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பா அந்த பிரச்சனை ரிலீஃப் ஆகும். கவர்மெண்ட் விஷயத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, ஒரு டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது சரியாகும் உங்களுக்கு. அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்திருந்தா அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ ராகுனுடைய பெயர்ச்சி. ராகு வந்து ஜென்மத்துக்கு வர்றாரு, உங்களுடைய ராசிக்கு வர்றாரு, அதை மறந்துடாதீங்க. ஸோ ஜென்மத்திற்கு ராகு வந்தால் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களை இடம் மாத்தும், வேலையை மாத்தும், வாழ்க்கையை மாத்தும், பல பேத்துக்கு வாழ்க்கை துணையவே மாத்தும். திருமண வாழ்க்கையில் தவறான நபரை கரம் பிடிச்சிட்டோம், அடுத்த திருமண வாழ்க்கையாவது நல்லபடியாக நடக்கணும்னு எதிர்பார்க்கறவங்க அந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? ஸோ அதே போல இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு வாய்ப்புண்டு. புதிய வீட்டுக்கு குடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வாடகை வீட்டுல இருந்தா வேற வீட்டுக்கு நீங்க மாறுவீங்க. சரிங்களா? வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த கேது பகவான் இதனால் வரையில் கும்பத்திற்கு 8ஆம் என கன்னியில் இருந்தார் இல்லையா? ஸோ அதனால பல விதத்தில் ஆயுள் பயத்தை காட்டியிருப்பார். பல பேர் ஒரு சூசைட் அட்டன் பண்ணிக்கலாமா, சாம இறந்து விடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருப்பீங்க. அவ்வளவு விரக்தி ஏற்பட்டிருக்கும். காரணம் இந்த 8ல் இந்த கேது தான். மரணத்திற்கு நிகரான ஒரு கஷ்டத்தை கொடுத்திருப்பார். ஆனா அந்த கஷ்டம் முடிஞ்சு போச்சு. ஆயுளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. உடல் ரீதியா நோய் இருந்தா அந்த நோய் பிரச்சனையும் சரியாகும், குறை இருந்தா அந்த குறையும் சரியாகும். சரிங்களா? குழந்தை குறைபாடு இருந்தா அதுவும் சரியாகி குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா குரு பயிற்சி. மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு 7ஆம் 9ஆம் பார்வையை உங்களை பார்க்கிறார். சரிங்களா? சோ குருவுடைய பார்வை கும்பராசிக்கு கிடைக்குது, உங்களுடைய சதய நட்சத்திரத்துக்கு அதிகாரம் ராகுக்கு கிடைக்குது.
அப்போ கண்டிப்பா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு யோகம். ஏன்னா குரு பார்வை இருக்குது, குரு பலன் இருக்குது, திருமணம் நடக்கும், Kulanthai bakiyam கிடைக்கும், பிள்ளைகள் இந்த பிரச்சனை சரியாகும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை இதுல. இப்போ ராகுக்கு தனக்காரனான குரு பார்வை கிடைக்குது. அதுவும் அந்த ராகு உங்களுடைய சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி, அந்த ராகு உங்க ராசியில் இருக்கிறாரு. மொத்தமே உங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்க போகுது. அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும். ஸோ வேறு இடம் மாறுவது மிகப்பெரிய அளவு நன்மை உங்களுக்கு. வீடு மாற்றம், வேறு வேலை மாற்றம், ஒரு தொழில் மாற்றம் தாராளமா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போறோமே அப்படின்ற ஒரு கவலையே உங்களுக்கு வேண்டாம். பெருமளவு உங்களுடைய கடன் பிரச்சனை, பெருமளவு குடும்ப ரீதியாக இருக்க பிரச்சனை தீர்த்து கொள்ள முடியும். அதனால கிடைக்கிற வாய்ப்பு பயன்படுத்திங்க. இப்போ குருவன் பார்க்கறதுனால தனம் கிடைக்கும், தங்கம் கிடைக்கும், புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சினிமா, ஒரு அரசியல் போன்ற புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம். டிராவல் நிறைய இருக்குங்க, பயணம் நிறைய இருக்கும் வேலை பார்க்குற இடத்துல. நீங்க அதுக்கெல்லாம் தயங்காதீங்க. ஏன்னா அதற்குண்டான ஈக்குவலான ஒரு பணம், ஒரு சம்பளம்ன்றது உங்களுக்கு கிடைச்சிடும். அதுல எந்த விதமான குறையும் கிடையாது. கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்றீங்கன்னா பொருள் வியாபாரம் நல்ல முறையில் நடக்க போகுது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நல்ல விதத்துல உங்களுக்கு நடக்க போகுது. பொருள் விற்பனை அவங்க போகுது. கார்மெண்ட்ஸ் தொழில் நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. கத்தி எடுத்து செய்யக்கூடிய வேலை தொழில் எதுவாக இருந்தாலும் கார்மெண்ட்ஸ் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க, மருத்துவ ஃபீல்டு வரைக்கும் வச்சுக்கோங்க. கத்தி ஆயுதங்கள் வைத்து செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபம் இந்த சதய நட்சத்திரக்காரர் பார்க்க போவது உறுதி. ஸோ இதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது, இருப்பவன் இந்திரனிடம். அந்த மாதிரி கண்டிப்பா சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான பரிபாலனை இந்த ராகுவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. மறைமுகமாக, நேரடியாக ரெண்டு விதத்திலும் உங்களுக்கு கொடுப்பாரு. சில பேருக்கு இல்லீகல் business வாய்ப்புகள் உண்டு. ஒரு ட்ரேடிங், ஒரு ஷேர்ல கிடைக்கும், லாட்டரி டிக்கெட் யோகங்கள் உண்டு. அல்லது மறைமுக நபர் மூலமாக ஒரு சில பண ஆதாயங்கள், மறைமுக ஒரு வேலை தொழில ஒரு லாபங்கள் கிடைக்கலாம். அதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுடைய சொத்தை அனுபவிக்கக்கூடிய, மற்றவர்களுடைய ப்ராப்பர்ட்டியை, வண்டி வாகனத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சான்ஸ் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதன் ரீதியா உங்களுடைய செலவை குறைச்சுக்கோங்க. அதன் ரீதியா ஒரு லாபத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்க. அது வந்து உங்களுடைய புத்திசாலித்தனம். ஆனால் புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். டிராவல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து இந்த மாதிரி வச்சு நடத்துறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் உண்டு. பொருள் விற்பனை அல்லது சேல்ஸ் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா மிகப்பெரிய அளவு ஒரு லாபம் உண்டு இந்த கமிஷன் அடிப்படையில். ரியல் எஸ்டேட் வியாபாரம், கல்குவாரி கிராண்ட் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இதுலலாம் நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும், நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். வெளிமாநிலம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் business பண்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்திரன் போல் செல்வ செழிப்போடு ஒரு வியாபாரம், வேலை தொழிலில் நன்மைகளும் லாபமும் கிடைக்கக்கூடிய தருணம் இந்த 1.5 வருட காலகட்டங்கள். ஸோ சனி பெயர்ச்சியில் நடக்காத மாற்றம், குரு பெயர்ச்சியில் நடக்காத மாற்றம் இந்த rahu ketu peyarchiyil நிச்சயம் உண்டு. kumbha rasi sataya நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல கவனம் எந்த விஷயத்துலன்னா, புதிய நண்பர்கள் சேர்க்கை, புதிய வாழ்க்கை துணை இணைவுல கொஞ்சம் கவனம், சரிங்களா? இதுல மட்டும் கவனத்தை வந்துங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது துர்க்கை காளிகாம்பாளுடைய வழிபாடுகளை ராகுகால நேரத்தில் ரொம்ப ரொம்ப பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்கள் செய்து நிறைய தெய்வத்தை வணங்குங்க, வழிபாடு பண்ணுங்க. கிரிவலம் போறது, பாத யாத்திரை போறது பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது, சரிங்களா? ஸோ நல்லதுகளே, நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தை பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனுக்கு தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.